வணக்கம் FLASH NEWS தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். ஏப்ரல் 20 அன்று சிவகங்கை சீமையிலே 21 ஆண்டுகள் நல்லாட்சி புரிந்த மாமன்னர் மருது பாண்டியர்களில் இளையவரான சின்ன மருது பாண்டியரின் 272வது ஜெயந்தி விழா தமிழகம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக தலைநகர் சென்னை கிண்டியில் உள்ள காந்தி மண்டப வளாகத்தில் அமைந்துள்ள மாமன்னர் மருது பாண்டியர்களின் திருவுருவ சிலைக்கு அக்டோபர் 24 மருது இளைஞர் இயக்கத்தின் சார்பில் மரியாதை செலுத்தும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இதில் அக்டோபர் 24 மருது இளைஞர் இயக்கத்தின் நிறுவன தலைவர் மக்கள் சேவகர் அப்பு பாலாஜி அவர்கள் தலைமையில் வேலூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், சென்னை மாவட்டங்களில் இருந்து சுமார் 50 வாகனங்களில் அணிவகுப்போடு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் காணொளியை காண்போம்.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே.
மருது பாண்டி வீரத்தோட கதைய கொஞ்சம் கேளுங்க. பெரிய மருது சின்ன மருது அண்ணன் தம்பி தானுங்க. முன்ன வரும் வேட்டையில வேங்க புலிதானுங்க. பின்ன வரும் நாட்டையாடு சூர புலிதானுங்க. வீரத்தில மருதுவ போல் வேலு கம்பு பிறந்தவங்க எவரும் இல்ல. மருது பாண்டி வீரத்தோட கதைய கொஞ்சம் கேளுங்க. பெரிய மருது சின்ன மருது கதைய கொஞ்சம் கேளுங்க. முன்ன வரும் வேட்டையில வேங்க புலிதான்.
வேலூர் பச்சையப்ப முதலியார் கல்வியின் தந்தையாக திகழ்ந்தவர். ஆங்கிலேயர் ஆண்ட காலத்திலே இவர் ஒரு மாபெரும் பொறுப்பில் இருந்தவர். அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட அரசாங்கத்தால் ஒரு ஜிஓ பாஸ் ஆயிடுச்சு. அது இன்னும் நிர்வாகம் இருக்காங்க. அதையும் வந்து இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கவனத்துக்கு எடுத்து செல்றோம். அதையும் கூடிய விரைவில் செய்து தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.